إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதம் கழிந்து பெருநாள் தினத்தை தொடர்ந்து கலா நோன்பை நாம் நோற்றால், அவ்வாறு நோன்பு நோட்கும்போது ஷவ்வால் மாதத்தில் நோட்கப்படக்கூடிய சுன்னத்தான நோன்புகளுக்கும் உரிய கூலி ஒரே நோன்பில் இவ்வாறு இரண்டு நோன்புகளுக்கும் உரிய கூலி கிடைக்குமா? அல்லது கலா நோன்பை தனியாகவும் சுன்னத்தான நோன்புகளையும் தனியாக பிடிக்க வேண்டுமா என்று
journey of life குழுமத்தினூடாக.
அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நோன்பு பிடிக்கும்போது இரண்டு நோன்புக்குரிய கூலி கிடைக்கும் என்று யார் கற்றுத்தந்தது? இஸ்லாம் என்றால் அல்லாஹ் சொல்லித்தர வேண்டும், அல்லது தீனுக்கு விளக்கம் அளிக்கும் பொறுப்பை சுமத்தப்பட்ட நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தர வேண்டும். இது அல்லாத வேறு எங்கிருந்தும் அல்லாஹுடைய தீனை அது பற்றிய சட்டங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியாது. கடமையான விடுபட்ட நோன்பை பிடிக்கும் போது அதற்கு சுன்னத்தான நோன்பை பிடித்த கூலியும் அதனோடு சேர்ந்து ஒருபோதும் கிடைக்க மாட்டாது. பெருநாள் கழிந்து மறு தினமே ஷவ்வாலிலே பிடிக்கின்ற ஆறு நோன்பையும் பிடித்துவிட வேண்டும் என்ற பிழையான நம்பிக்கை அதிகமானவர்களிடம் இருக்கின்றது. ரமலானுடைய நோன்புகளை நோற்று, அதன் பிறகு சித்தம் மின் ஷவ்வால், ஷவ்வால் மாதத்திலே ஆறு நோன்புகள் நோற்றால் வருடம் முழுதும் நோன்பு நோற்ற நன்மை என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். ஷவ்வால் மாதத்திலே ஆறு நோன்புகள் நோட்க வேண்டும் என்று சொன்னார்களே தவிர, பெருநாள் முடிந்து மறுநாளே அந்த நோன்பை நோட்க வேண்டும் என்றோ அல்லது ஆறு நோன்புகளையும் தொடர்ந்து ஒன்றாக சேர்த்து நோட்க வேண்டும் என்றோ நபி அவர்கள் சொல்லவில்லை. ரமலான் என்பது நோன்பு கடமையான மாதம். பெருநாள் தினத்திலே நோன்பு நோட்பதை நபி அவர்கள் ஹராமாக்கி இருக்கின்றார்கள். எனவே ரமலானுக்கு அடுத்த மாதம் முதல் திகதியிலே, முதலாம் பிறையிலே பெருநாள் தினமாகும் நோன்பு நோற்பது ஹராமாகும். இரண்டாம் நாளிலிருந்து மாதம் முடிகின்ற வரை இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாட்களிலே நீங்கள் விரும்புகின்ற தொடர்ச்சியாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலும் சரி, முழு மாதத்திலும் ஆறு நோன்புகள் நோற்றுவிட்டால் அந்த கூலி உங்களுக்கு கிடைத்துவிடும். அதே நேரத்தில் ரமலானிலே விடுபட்ட நோன்புகளையும் அந்த ஷவ்வால் மாதத்திலாக இருந்தாலும் சரி, வேறு ஒரு மாதத்திலாக இருந்தாலும் சரி, ரமலானிலே விடுபட்ட நோட்களை நீங்கள் உங்கள் மரணத்திற்கு முன்னால் எப்போதும் நீங்கள் கதா செய்து கொள்ளலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு ரமலானிலே விடுபடுகின்ற நோன்புகள் அடுத்த ரமலானுக்கு முந்திய ஷஅபான் மாதம் வரைக்கும் அதனை கலா செய்ய முடியாமல் இறுதியாக ஷஅபான் மாதத்திலே நாம் கலா செய்வோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள். எனவே இங்கே ரமலானிலே விடுபட்ட நோன்பை பெருநாள் கழித்து உடனடியாக பிடித்து விட வேண்டும் என்றும் சட்டம் கிடையாது. ரமலானை தொடர்ந்து பிடிக்கின்ற நஃபுலான சுன்னத்தான அந்த ஷவ்வாலுடைய நோன்புகள் அதனையும் உடனடியாக பிடிக்க வேண்டும் என்ற சட்டம் கிடையாது. இவ்வாறு பிளங்கிய பிழையாக விளங்கியதன் காரணத்தால் தான் ஒரு நோன்பை பிடித்தால் மற்றொரு நோன்புக்கும் உரிய கூலி கிடைக்கும் என்று ஒரு சிலர் தவறாக நினைக்கின்றார்கள். ஆம், இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இந்த இடத்திலே நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். நோன்பு என்பதை எவ்வளவு பக்குவமாக அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு நீங்கள் பிடிக்கின்றீர்களோ, ஒவ்வொரு நல்லமலுக்கும் ஆக குறைந்தது பத்து மடங்கு அல்லாஹ் கூலி கொடுக்கின்றான். அதே நல்லமலுக்கு உங்களுடைய உள்ளத்தின் தூய்மையை பொறுத்து நோன்பு என்ற அந்த இபாதத்தை எவ்வளவு பக்குவமானதாக, கட்டுப்பாடானதாக, எந்த ஒரு பாவமும் அதிலே செய்யாமல், ஏன் உயர்ந்த குரலிலே கதைப்பதை கூட தவிர்த்து எந்த அளவு பக்குவமாக, எந்த அளவு அல்லாஹுடைய திருப்தியை எதிர்பார்த்து நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்களோ, இரண்டு நபர்கள், ஒருவருடைய நோன்பின் பக்குவம் மிக குறைந்தது, மற்றொருவருடைய நோன்பின் பக்குவம் மிக உயர்ந்தது என்றால், பக்குவம் குறைந்தவருக்கு கிடைக்கின்ற கூலியை போன்று எழுபது மடங்கிற்கு மேற்பட்ட கூலியை அதே ஒரு நோன்பை மிகச் சிறப்பாக பிடிக்கின்ற நபர் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விடயம் முக்கியமாக நாம் விளங்க வேண்டியது, இதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டியது. அதே நேரம் கடமையான விடுபட்ட நோன்புகளை பெருநாள் மறுதினத்திலே நாம் பிடிப்போம் என்றால் அது ஷவ்வால் மாதத்திலே பிடிக்கின்ற சுன்னத்தான நோன்பிற்கும் உரிய கூலியை பெற்றுத்தருமா என்று கேட்டால் நிச்சயமாக பெற்றுத்தராது. சுன்னத்தான நோன்பை பிடிக்க விரும்புகின்றவர்கள் கவாவான நோன்பு இருக்கும் என்றால் இரண்டையும் தனித்தனியாக பிடிக்க வேண்டும். கவாவான நோன்பை பிடிப்பதன் மூலம் சுன்னத்தான நோன்பிற்குரிய கூலி ஒருபோதும் கிடைக்க மாட்டாது.